என்னுடைய பெயர் ராஜேந்திரன். அரசு போக்குவரத்து ஓய்வு பெற்றவன். விக்கிரவாண்டி தேர்தலில் நிற்பதற்கான மனு தாக்கல் செஞ்சுருக்கேன். திருச்சி பார்லிமெண்ட்டில் வேட்பாளர் இருக்கேன். இதே மனு இதே பேட்டர்ன் தான் அங்கே கொடுத்துருக்கேன். இங்கே ஏற்றுக்கிட்டாங்க, அங்கே நிராகரிக்கப்பட்டாங்க. நிராகரிக்கப்பட்டது தப்புன்னு நான் திருச்சியில் போராட்டம் பண்ணியிருக்கேன். மாவட்ட ஆட்சியர் தாசில்தார்லாம் அவங்க என்கிட்ட காம்ப்ரமைஸ் பண்ணி நாங்கள் வாங்கி தரேன், எழுத்துப்பூர்வமாக வாங்கி தரேன்னு சொன்னாங்க. எழுத்துப்பூர்வமாக வாங்கி தரேன்னு சொன்னதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் அனுப்புன்னு நான் சொல்கிறேன். அதுவும் நடக்கலை. நிராகரிக்கப்பட்ட எல்லாமே தனிநபர் ஒவ்வொருத்தரும் ஆயிரம் ஓட்டுக்கு மேலே வாங்குறவங்க. முப்பத்தஞ்சு பேர் முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டு வாங்குவாங்க. ஒரு வேளை ஆயிரம் ஓட்டில் தோத்துட்டா அந்த பயம் ஆளுங்கட்சிக்கு வந்துருச்சு. சாதாரண நபர் இல்லை, முப்பத்தஞ்சு பேரும் முப்பத்தஞ்சு சிங்கம். சிங்கத்தை களத்தில் விட்டு விளையாடாமல் ஒதுக்கி விட்டு என்னோட மோதரடியா நான் தான் வெற்றி வீரர் அப்படின்னு ஜகா வாங்குறது இனி அரசியல் வருங்காலத்தில் நடக்காது. அதற்கான களம் இருபத்தி ஆறில் ரெடி ஆயிடுச்சு. எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. போக்குவரத்து ஊழியர் மட்டுமல்ல, மற்ற அமைப்புகளும் எங்களோட இணைஞ்சு வேலை செய்வதற்கான தயார் நிலையில் இருக்கிறோம். தேர்தல் சந்திப்பு.